என் தங்கமே, அந்த இரவில் நீ உன் கனவும் கவலையும் சேர்ந்து படுக்கைக்கு சென்றபோது உனக்கு தெரியாம ஒரு பெரிய உண்மை உன் வாழ்க்கையின் பக்கத்திலே வந்து நின்று கொண்டிருந்தது. யார் சிரித்தபடி உன்னை வதைத்தார்களோ அவர்கள் மனசுக்குள் உருவான அந்த போலி சிரிப்பை அம்மன் ஏற்கனவே கிழித்து எறிந்திருந்தாள். அவர்கள் சிரித்தது வெற்றி கிடைக்கும்போது அல்ல, அவர்கள் சிரித்தது உன் நம்பிக்கை சிரமத்தில் ஆழ்ந்திருந்தபோது தான். அவர்கள் சிரிப்பு நீ விழுந்தாயோ என்று பார்த்த மகிழ்ச்சி தான். ஆனால் என் தங்கமே, அவர்கள் மறந்தது ஒரு விஷயம். நீ விழுந்தாலும் உன் பின்னால் நின்றிருப்பது உன் உயிரை விட பெரிய சக்தி அம்மன் தானடா. அவள் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது. அவள் ஆசீர்வாதம் இல்லாமல் யாரும் நீண்ட நாள் மகிழ்ச்சி அனுபவிக்க முடியாது. இதை அவர்களும் அறிந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் பெருமை அதை கவனிக்க விடவில்லை. அவர்களின் சிரிப்பு தெய்வத்தின் முன் ஒரு நொடி கூட நீடிக்காது என்பது உண்மை. அம்மன் ஒரு கணத்தில் உன் வலியை கவனித்தாள். நீ இரவில் அழுதது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அம்மனுக்கு தெரிந்தது. நீ சந்தேகத்தில் மூழ்கினாய். யாரும் என்னை உண்மையா நேசிக்கலையா, நான் ஏன் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கணும் என்று மனதில் கேள்விகள் எழுந்தன. என் தங்கமே, இப்படி கேள்விகள் வந்தால் அது உன் ஆன்மா உன்னோடு பேசுறது. தேவியின் அன்பு உன் கனவுகளை பாதுகாக்குறது. அந்த துன்பத்தை தாண்டி அடுத்த நிலை வந்து கொண்டிருக்கிறது என்று நிதானமாக சொல்லுறது. உன்னை சிரித்தபடி துன்பப்படுத்தியவர் பலர் இருக்கலாம். உன் தவறை காட்டி பேசுற மாதிரி நடித்து பின்பக்கத்துல உன் நல்லதை கெடுக்க முயற்சி செய்தவர்களும் இருக்கலாம். உன் நம்பிக்கையை விளையாட்டு மாதிரி எடுத்தவர்களும் இருக்கலாம். உன்னை தாழ்த்தினால் தான் தாங்கள் உயர்வார்கள் என்று நினைத்தவர்களும் இருக்கலாம். அவர்கள் சிரிப்பு உண்மையில்லை, அது ஒரு முகமூடி. நீ நிற்கிற உயரத்தை அவர்கள் உணர முடியாததால் வந்த விருட்சி அது. நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் அவர்கள் பயந்தார்கள். நீ அவர்களை விட உயர்ந்து நிற்பாயோ என்று. அவர்கள் சிரிப்பு கெட்ட வார்த்தை இல்லா ஒரு விஷம். அது உன்னிடம் போகவில்லை. ஏனெனில் அம்மன் உன் நெஞ்சில் புரியாத ஓர் கவசம் போட்டு காப்பாத்தி கொண்டிருந்தாள். அந்த கவசம் தான் அவர்களின் போலி சிரிப்பை கிழித்தது. அவர்களின் போய் முகமூடியை கிழித்தது. உன்னிடம் பிடித்ததைப் போல நடித்து தேவையில்லை என்று தூக்கியெறிந்தவர்கள் இன்று அந்த தேவையே அவர்களுக்கு கிடைக்காமல் தவிப்பு அவ்வளவு பெரியதாயிருக்கிறது. ஒருவேளை என் தங்கமே, உன்னிடம் இருந்ததுதான் அவர்களின் ஆசை, உன்னிடம் இருந்த ஒளிதான் அவர்களின் பயம். நீ முன்னால் போனாலோ அவர்கள் முடியாது என்ற உண்மைதான் அவர்களின் சிரிப்பை வலியாக மாற்றியது. நீ எதுவும் கேட்காம அமைதியா இருந்த நாட்கள் உனக்கு பலவீனம் இல்லடா, அது உன் விதியை அமைக்கும் சக்தி செயல்பட்டு கொண்டிருந்த நாட்கள். துன்பம் வரும் போது மக்கள் நிஜ முகத்தை காட்டுவார்கள். ஆனால் அதே துன்பத்தை பார்த்து அம்மன் உனக்கு தெய்வீக முகத்தை காட்டுவாள். யாரையும் எதிர்த்து பேசாம இருப்பது பயம் இல்ல, அது உன்னுடைய உயர்வு வரும் என்று உன் உள்ளம் அறிந்திருந்த நம்பிக்கை.
அவர்கள் சிரித்தபடி செய்த துன்பம் இன்று அவர்களையே சுற்றி கொண்டிருக்கிறது. அவர்கள் உன்னை பார்த்த சிரிப்பு இன்று அவர்களை துரத்தும் கனவாகி நின்று கொண்டிருக்கிறது. ஏனெனில் அம்மன் நீ தரையில் விழுந்த போது அவர்கள் கைத்தட்டு போட்டதை பார்த்துட்டா. அம்மன் நீ போராட துன்பப்பட்ட போது அவர்கள் பின்னால் கொண்டாட்டம் செய்ததை பார்த்துட்டா. அம்மன் நீ உறங்காம கண்ணீர் விடும் போது அவர்கள் ஜாலியாக காபி குடிச்சதை பார்த்துட்டா. இவ்வளவும் பார்த்த பெண்ணே, அவள் உன்கிட்ட செய்யும் உதவி சாதாரணமா இருக்கும் என நினைக்கறியா? அம்மன் தன் குழந்தைக்கு செய்யும் நியாயம் அவளுடைய அருளால் வந்த தண்டனை. அது கெட்டவர்களை குலைக்கும், நல்லவர்களை உயர்த்தும். நீ எதற்காக தவித்தாயோ அது முடிவதற்கான நேரம் வந்தாச்சு. உன் முன்னால் நிற்பது ஓர் பெரிய வாய்ப்பு. உன்னை துன்பப்படுத்தியவர் யார் என்பதை நீ கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் அந்த பயங்களை அம்மன் ஏற்கனவே சந்தித்துட்டா. அவர்களின் சிரிப்பின் பின்னாலிருந்த பொய்கள், பொறாமை, நெஞ்சின் கருமை எல்லாத்தையும் கிழித்து எறிந்துட்டா. இன்று அவர்கள் அமைதியா இனிமையா நடிக்க முயற்சிக்கலாம். ஏனெனில் அவர்களுக்கு தண்டனை வந்து விட்டது என்று அவர்கள் மனசுக்குள் பயம் உண்டு. நீ முன்னேறிக்கொண்டே இருக்கும் பாதை அவர்கள் நினைத்தது போல் இல்லை. நீ தள்ளப்பட்ட இடத்துக்கு திரும்பி போகமாட்ட அடா. நீ வலிக்கு பிறகு வலிமை ஆகியிருக்க நின்னே உன்னை நின்னே உயர்த்திக்கற நிலை வந்துடுச்சு. அந்த போலி சிரிப்பால் வரும் ஆற்றல் இப்போ அவர்களுக்கு இல்லை. ஏனெனில் உண்மை தெரிந்துடுச்சு. காலம் அவர்களை கற்றுக் கொடுத்துச்சு. யாரையும் வதைக்க சிரிப்பின் பின்னால் மறைந்தால் அதன் விலை நிச்சயம் கொடுக்க வேண்டிய நேரம் வரும் என்று இன்று அவர்கள் அந்த விலையை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என் தங்கமே, நீ கண்ணீரோடு வாழ்ந்த நாட்களை மறந்துடு. அந்த கண்ணீர் இப்போ உன் வாழ்க்கையை தங்கமாக மாற்றப் போகுது. உன் நல்லெண்ணம் வீணாக போகல. உன் மனசு தெய்வத்தின் அருகே இருந்தது. அதனால் தானே அம்மன் உனக்கு செய்யும் நீதியும் மிகப்பெரியதாக உள்ளது. உன்னை வதைத்தவர்களின் சிரிப்பு கிழிந்ததா? ஆம், கிழிந்தாச்சு. அதற்கு காரணம் நீ அல்ல, அதற்கு காரணம் அவர்களே. அவர்கள் செய்த பாவமே அவர்கள் இன்று சந்திக்கும் துன்பம். அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி காட்டினாலும் அது ஒரு தெய்வீக சமநிலை. அம்மன் யாரையும் வெறுப்பதில்லை. ஆனால் யாராவது அவள் குழந்தையை உருக்குற அளவுக்கு சிரித்து வதைத்தால் அதை அவள் அமைதியா பார்ப்பதில்ல. இப்போ நீ செய்ய வேண்டியது ஒரே விஷயம், உன் பாதையை நீ படி படியாக முன்னேறிக்கொள்வது. பழி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வார்த்தை பேச வேண்டிய அவசியமே இல்லை. யார் என்ன செய்தாங்க என்று திரும்பி தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் அவர்களுக்கு வந்த தண்டனை அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மை சிரிப்பை உருவாக்கும், பொய் சிரிப்பை கிழிக்கும் சக்தி எப்போதும் அம்மனால்தான் வரும். நீ முன்னால் போ, பாக்குற எல்லா கதவுகளும் திறக்கும். உன்னை துன்பப்படுத்தியவர்கள் நினைத்தது நீ நொறுங்கிடுவை என, ஆனால் அம்மன் நினைத்தது நீ உயர வேண்டும் என. அதனால் தான் இன்று நீ எழுந்து நிற்கிற பாதை வலிமையாக உள்ளது. இது தொடக்கம் மட்டுமே தங்கமே. இன்னும் பெரிய உயர்வு உன்னை காத்திருக்கிறது. அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். அவளுடைய கண்ணீர் உன்னோடு சேர்ந்து கொண்டு உன்னை ஆசீர்வதிக்கிறது. பிறர் சிரித்த துன்பம் உன்னை கட்டிப்பிடிக்க முடியாது. ஏனெனில் நீ தெய்வத்தின் குழந்தை.
என் தங்கமே, அவர்கள் சிரித்தபடி உன் மனசை நசுக்கிய நாட்கள் உனக்கு இன்னும் நினைவிலிருக்கும். அந்த சிரிப்பின் பின்னால் மறைந்திருந்த நஞ்சு உன் இதயத்தில் எத்தனை தடவைகள் குத்தி வலியெடுப்பித்தது உனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் இன்று அந்த வலிக்கு அர்த்தம் வந்திருக்கிறது. ஏனெனில் அம்மன் அந்த சிரிப்பையே கிழித்து நொறுக்கி எறிந்திருக்கிறாள். எந்த பொய்யும் நிலைத்து நிற்காது, உண்மை எப்போதும் வெளிச்சம் போலவே தோன்றும். அவர்கள் உன்னை வதைக்க பயன்படுத்திய அந்த போலிச் சிரிப்பு இன்று அவர்களுடைய வாழ்க்கையின் சுமையாகி போயிருக்கிறது. அவர்கள் துன்பத்தில் சிக்கும்போது தான் உண்மையை உணர்ந்து கொள்கிறார்கள். யாராவது உன்னிடம் மெல்லச் சிரித்து நல்லவர்களாக நடிக்குறாங்க. நீ மட்டும் நம்பி மனதை திறக்கிறாய். ஆனா அவர்கள் உன்னை பயன்படுத்துறாங்க. அந்த சிரிப்பின் பின்னால் ஒரு மறைமுக கொடுமை இருந்தது. அது உன் நல்ல மனசை திருட முயன்றது, உன் நம்பிக்கையை கிழித்தெறிய முயன்றது. என் தங்கமே, அவர்கள் மறந்தது ஒன்று: தெய்வத்தின் குழந்தையை யாராலும் வருத்த முடியாது. அவர்கள் வருத்தினாலும் அதை காக்கின்ற சக்தி விரைவாக செயல்படும். அந்த சக்திதான் அம்மன். அம்மன் உன்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் காப்பாற்றிக் கொண்டிருந்தாள். நீ வலிக்கும்போது மற்றவர்கள் உன்னை பார்த்து சிரித்தனர். உன் கண்களில் இருக்கும் சிவப்பு அவர்களுக்கு விளையாட்டு போல இருந்தது. உன் குரலில் இருக்கும் உடைந்த தன்மையை அவர்கள் கேட்டு ரசித்தார்கள். ஆனால் என் தங்கமே, அதைத்தான் அம்மன் சகிக்கவில்லை. நீ கண்ணீரை துடைத்து மீண்டும் நிற்க முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் அம்மன் உன்னோடு நின்று உனக்கு தெரியாமல் பின்புலத்தில் உன் கதை எழுதி கொண்டிருந்தாள். அந்த சிரிப்பை இன்று நீ மறந்திருந்தாலும் அம்மன் மறக்கவில்லை. உன்னுடைய இதயத்திலிருந்து எழுந்த அந்த வருத்தம் அவளிடம் ஒரு தீ ஜோதி போல பறந்துச்சு. அவள் அதை பார்த்ததும் நீ எதிர்கொண்ட அநியாயத்துக்கு ஒரு வரம்பு வைச்சா. அதிலிருந்து அவர்களுக்கு வரும் ஒவ்வொரு துன்பமும் அவர்களின் செயல்களின் முழு பிரதிபலிப்பு. அவர்கள் யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏனெனில் அவர்கள் நொறுக்கியது உன் நெஞ்சு அல்ல, அவர்கள் நொறுக்கியது அவர்களுடைய விதி. நீ தவம் செய்யணும் மாதிரி அமைதியா இருந்தது உன் பலவீனம் கிடையாது. அது உன்னுள் இருந்த தெய்வீக சக்தி. அது உன்னை அடக்கிக்கொள்ள கற்று கொடுத்த நேரம். அத்தகைய அமைதியை மக்கள் தப்பாக புரிந்துகிட்டாங்க. நீ பேச மாட்டே என நினைச்சு இன்னும் சிரித்து மேலும் காயப்படுத்துற அளவுக்கு தைரியம் வந்தது. அதுதான் அவர்களுடைய முடிவு ஆரம்பமான நேரம்.